பார்ப்பதற்கே அப்பாவி போல் காட்சியளிக்கும் இவன்தான் காதல் மன்னன் டாமி. பெங்களூரில் உள்ள பொறியியல் கம்பெனியில் பணிபுரியும் டாமி அங்கு பணிபுரியும் பப்பியுடன் நண்பராக பழகி வந்துள்ளான் டாமி. அந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் கள்ளக்காதலாக மாறியது. பப்பியின் நடவடிக்கையில் சந்தேகப்பட்ட பப்பியின் கணவர் ராக்கி அருகிலுள்ள காவல்துறையில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் பப்பி மற்றும் டாமியை கையும் காலுமாக பிடித்தனர். விடிய விடிய நடைபெற்ற விசாரணையில் எனக்கு ஒன்றுமே தெரியாது என டாமி சமாளித்தான். காவல்துறையின் கிடுக்குப்பிடி விசாரணையில் அனைத்து உண்மையையும் போட்டு உடைத்தான் டாமி. பப்பி இளம்பெண் என்பதால் அவரை ராக்கியுடன் வாழ காவல்துறை கேட்டுக்கொண்டது. இளம்பெண் பப்பியை வசியம் செய்து கள்ளக்காதல் செய்த காதல் மன்னன் டாமியை சிகார் ஜெயிலில் அடைத்தனர். மாமியார் செய்திகளுக்காக செய்தியாளர் வேலுவாய்.